இல்ல, இன்ஜெக்ஷன் போட்ட வலி வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்ட வலி இருக்கும்.
வலி குறையுமா உடனே?
பட் ஆனால் இந்த குருத்தெலும்பு வளர்றதுக்கு டைம் ஆகும்.
ம்.
ரெண்டு மாசத்துல இருந்து மூணு மாசம் வரைக்கும் ஆகும் குருத்தெலும்பு வளர்றதுக்கு.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆயில் ஊசி போடுறாங்க இல்லைங்களா, அந்த எண்ணெய் ஊசி போட்ட உடனே அது ஒரு வித்தியாசம் தெரியும். உடனே கால் முட்டி ஃப்ரீ ஆயிடும், அதுலேயே பாதி வலி கம்மியாயிடும்.
ஓ.
ஆனா இந்த குருத்தெலும்பு வளர்றதுக்கு மூணு மாசம் ஆகும். ஆனா பேஷண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த வித்தியாசம் தெரியும். அதோட ஃபுல் எஃபெக்ட் எந்த அளவுக்கு குருத்தெலும்பு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மூணு மாசம் நம்ம டைம் கொடுக்கும்.
ம்.
மூணு மாசத்துல தான் அதோட ஃபுல் எஃபெக்ட்.
ம். நீங்க சொன்ன மாதிரி மூட்டு தேய்மானம் அப்படின்னாலே வந்து சர்ஜரின்ற விஷயத்துக்கு நம்ம போயிடுவோம். ஆஹ் முடியவே முடியலன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணி அப்படின்றப்போ
எலும்பு தேய ஆரம்பிக்கிறப்போ வலி தெரிய ஆரம்பிக்கும். ஆனா இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லுவாங்க, இந்த அறுவை சிகிச்சை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குருத்தெலும்பு இருக்க வேண்டிய இடத்துல இந்த மாதிரி ஒரு மெட்டல் கேப் போட்டுருவாங்க.
ம்.
மேல இருக்க எலும்புலயும் ஒரு கேப் போட்டுருவாங்க, கீழே இருக்க எலும்புலயும் ஒரு கேப் போட்டுருவாங்க, நடுவில் ஒரு பிளாஸ்டிக் வச்சிருவாங்க. ஸோ முட்டி மடக்கி நீட்டுறப்போ இந்த மெட்டல் தான் தேயுமே தவிர உள்ள இருக்க எலும்பு தேயாது. ஸோ வலி இருக்காது. எலும்பு தேயறப்ப தான் வலி இருக்கும். இதுதான் knee replacement surgery. Stem cell treatment என்ன பண்றோம்னா இந்த தேஞ்சு போன குருத்து எலும்பை நம்ம திருப்பி வளர வைக்கிறோம்.
ம்.
ஸோ மறுபடியும் அந்த ப்ரொடெக்ஷன் இயற்கையாகவே அந்த ப்ரொடெக்ஷன் வந்துடும். ஸோ வலி இருக்காது. அதுதான் அந்த ஸ்டெம் செல் ட்ரீட்மெண்ட். ஆனா அது வேலை செய்யணும்னா இந்த இடத்துல கொஞ்சமாச்சும் குருத்தெலும்பு வளர்றதுக்கு இருக்கும்.
பிஆர்பி நீங்க சொன்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் வந்து ஓரளவுக்கு அமௌண்ட்டு எப்படி பண்ண முடியுமா? எல்லாராலையும் பண்ண முடியுமா? பண்ணக்கூடிய சிகிச்சை தானே அது?
இந்த பிஆர்பிங்கிற சிகிச்சை வந்து உங்களுக்கு ரத்தத்துல எடுத்து பண்றதுனால இது கம்பேர் மற்ற வைத்தியத்தை கம்பேர் பண்றப்ப இது காசு கம்மி. இது பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் நம்ம அதுலயே நம்ம அந்த பிஆர்பி சிகிச்சை பண்ணி முடிச்சிடலாம். எலும்பு மஞ்சள் இருந்து எடுத்து பண்றப்போ அது ஒரு ப்ரொசீஜர் மாதிரி பண்றதுனால அது கொஞ்சம் காசு கூட.
ம்.
அது வந்து ஆல்மோஸ்ட் எழுபதாயிரத்துல எண்பதாயிரம் வரைக்கும் வந்துடும். கொழுப்புல எடுத்து பண்றது நம்ம ஆப்ரேஷன் தியேட்டர்ல வச்சு ப்ரொசீஜரை பண்ணோம். ஸோ அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆயிடும்.
ஒன்ஸ் நீங்க செய்துட்டீங்க, இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டீங்க, அடுத்து உங்களுக்கு வ- அதே மாதிரியான வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த குருத்தெலும்பு வளர குருத்தெலும்பு ஒரு அஞ்சு வருஷம் தாங்கும். அதாவது ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோம்னா நம்ம அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முட்டி எந்த ஸ்டேஜ்ல இருந்துச்சோ அந்த அளவுக்கு வளர்ச்சி வரும்.
ம். ம்.
திருப்பி நம்ம நடக்க நடக்க அந்த மறுபடியும் தேஞ்சுக்கிட்டே வரும்.
ம்.
ஒரு அஞ்சு வருஷத்துல நம்ம இப்போ வளர்ந்த குருத்தெலும்புலாம் தேஞ்சிடும். திருப்பி அந்த வலி வர ஆரம்பிக்கும். அப்ப வரப்போ மறுபடியும் வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டு திருப்பி ஒன்று நம்ம வளர வச்சுக்கணும். அந்த மாதிரி இது ஆமா ஆமா இந்த மூட்டு மாற்று சிகிச்சைன்னு சொல்றாங்களே, இந்த மெட்டலோட லைஃப் வந்து இருபத்தஞ்சு வருஷம் இப்ப இருக்கிறது.
அப்போ ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் இது நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ம். ம்.
ஸோ இது வந்து மெட்டல்ங்கிறதுனால இது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தாங்கும்.
ம்.
ஸோ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இது தேஞ்சு போனதுக்கு அப்புறம் இதை மறுபடியும் மாத்தி புதுசு போடும்.
ம்.
புரியுதுங்களா? அதனாலதான் எப்பயுமே நீ ரீப்ளேஸ்மெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த அறுவை சிகிச்சை எவ்வளவுக்கு எவ்வளவு தள்ளி போடுறீங்களோ நல்லது. ஏன்னா முன்னாடிலாம் இதோட லைஃபே பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் தான் இருந்துச்சு. ஆனா இதே இது ஒரு நாற்பது வயசு இருக்கிறாரு, அவருக்கு மூட்டு தேஞ்சு போயிருக்கு, அவருக்கு இந்த அறுவை சிகிச்சை பண்றோம்னா கண்டிப்பா ரெண்டு ஆபரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். அவருக்கு இந்த வைத்தியம் பண்றப்போ ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துல நம்ம தள்ளி போடுறோம், ஒரு அறுபது வயசுல கூட நம்ம நீ ரீப்ளேஸ்மெண்ட் பத்தி யோசிக்கணும். ஸோ அந்த விதத்துல இந்த ஸ்டெம் செல் ட்ரீட்மெண்ட் நமக்கு பயன்படும் பயன்படும். நம்ம எலும்புகள் மேல குருத்தெலும்புன்னு சொல்லி ஒரு கேப் இருக்கு. இதுதான் நம்ம எலும்பு தேயாம நம்ம எலும்பை ப்ரொடெக்ட் பண்றது. இதை தவிர நடுவுல மினிஸ்கஸ்ன்னு சொல்லி ரெண்டு குஷன் இருக்கு. நார்மலான எலும்புல பாத்தீங்கன்னா இந்த குருத்தெலும்பு ஃபுல்லா கவர் ஆயிருக்கும். ஸோ அதனால எலும்பு தேயாது, முட்டி மடக்கி நீட்டுறப்ப எலும்பு தேயாது. ஸோ இதுதான் எலும்பு தேயாம பாத்துக்கும்.
ஆரம்ப கட்டத்துல ஃபுல்லா இருக்கும். இது போக போக இது ஏர்லி ஸ்டேஜ். ஏர்லி ஸ்டேஜ் தான் ஒரு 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 இடத்துல மட்டும் தேய்மானம் இருக்கும். இது மோசமாக ஆக பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த எலும்பு தேஞ்சு போய் மொத்த எலும்பும் உங்களுக்கு வந்து சிகப்பாயிடும். இதுதான் மூட்டு தேய்மானம்னு சொல்றது. நார்மலா இந்த குருத்து எலும்பு மறுபடியும் வளராது. பிஆர்பி சிகிச்சையில இந்த குருத்து எலும்பை திருப்பி வளர வைக்கலாம். அதுதான் இந்த பிஆர்பி சிகிச்சை. இப்ப வளர்றதுக்கு குருத்தெலும்பே இல்லை அப்படின்னா அந்த கட்டத்துல நம்ம ஆப்ரேஷன் தான் பண்ணணும். அப்ப என்ன பண்ணுவோம்னா, இந்த குருத்தெலும்பு இருக்க வேண்டிய இடத்துல நம்ம மெட்டல் கேப் மாதிரி போட்டு அந்த எலும்பை வந்து மூடிடுவோம். மேலேயும் ஒரு கேப் போட்டுருவோம், கீழே ஒரு கேப் போட்டுருவோம். இந்த குஷன் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு பிளாஸ்டிக் வச்சிருவோம். ஸோ முட்டி மடக்கி நீட்டுறப்போ இந்த மெட்டல் தான் தேயுமே தவிர இந்த எலும்பு உறையாது. ஸோ அதனால எலும்புக்கு வலி இருக்காது. இதுதான் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ ஸ்டேஜ் ஃபோருங்கிற கட்டத்துல இந்த வைத்தியத்தை தான் நம்ம பண்றோம். ஆ சர்ஜரியில இருக்கிற ரிசல்ட் வந்து கம்ப்ளீட்டா டிஃபரெண்ட் தான். ஸ்டேஜ் ஃபோர்ல நடக்க முடியாதவங்க இப்போ மேல ஒருத்தருக்கு ரெண்டு இப்போ பண்ணிருக்கோம்.
அப்படியா?
மேல இருக்காங்க, அவங்க திண்டுக்கல்ல இருந்து வந்தவங்க.
ஓ சரி சரி.
அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நடக்கவே முடியாது. இப்போ வந்து நடந்துட்டு இருக்காங்க. இப்போ வாக்கர்ல நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பண்ணி ஒரு ஒரு வாரம் கூட ஆகல.
ஓ சூப்பர் சூப்பர்.
அந்த மாதிரி அந்த ஸ்டேஜ் ஃபோர் நடக்க முடியாத கட்டத்துல ஆப்ரேஷன் மட்டும்தான்.
ம் சிசேரியன் தான். பட் அது ஃபெயிலியரே கிடையாது.
எது அதுல ஃபெயிலியர்லாம் இருக்கு.
சிசேரியன் வந்து
அதான் சொல்றேன், ஆப்ரேஷன் வந்தாலே நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு, ஃபெயிலியர் ரேட்லாம் இருக்கு.
இருக்கும்.
ஒரு ஒன் பர்சன்ட் காம்ப்ளிகேஷன் இருக்கு. அதுவே இங்க வேண்டியது.
தொப்பை அதிகமா இருக்குல்ல இப்ப நிறைய ஆண்களுக்கெல்லாம் இருக்குது. இப்ப ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க உட்கார்ந்தே இருக்கிறவங்க டிரைவர் அவங்களுக்குலாம் இருக்குல்ல. நீங்க சொன்ன மாதிரி இந்த கொழுப்பு வந்து உறிஞ்சி எடுக்கிறாங்க இல்லையா, அது வந்து உண்மை தானே? அது குறையுமா அது?
ஆமா ஆமா,
அப்ப அதுல எந்த ஒரு பாதிப்பும் வராதா?
இல்ல அது சர்ஜரி தானே. அது எடுக்கிறப்போ ரொம்ப ஆஹ் இல்ல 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 சின்ன ஓட்டை போட்டு அது ஒரு டியூப் மாதிரி போட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த கொழுப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் உடைப்பாங்க.
இல்ல இன்ஜெக்ஷன் போட்டு தானே அதை எடுக்கிறாங்க, இல்ல சர்ஜரி பண்ணிடுவாங்களா?
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேய்ச்சி தேய்க்க வந்து அது எல்லாம் ஒட்டிட்டு இருக்கும்ல, எல்லாம் வந்து உடஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஒரு டியூப் போட்டு அதை சக் பண்ணி எடுப்பாங்க. அந்த கொழுப்பெல்லாம் உறிஞ்சு எடுப்பாங்க.
ம் ம் ம்
உறிஞ்சு எடுத்து தூக்கி போட்டுருவாங்க.
ம் ம்
ரொம்ப எடுத்தோம்னா என்ன ஆகும்னா அந்த கொழுப்பே வந்து போய் ரத்த குழாயில அடைக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால ரொம்பவே எடுக்க முடியாது. ஸோ மேக்ஸிமம் ஒரு முந்நூறு எம்எல் நானூறு எம்எல் எடுத்து இது பண்ணிடுவாங்க.
ம்
அதுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேஜி மூணு கேஜி கம்மியாகும்.
ம் டோட்டல் வெயிட் கம்மியாகுமா இல்ல தொப்பையில மட்டுமே கம்மியாகும்?
ஸோ அந்த ப்ரொசீஜர் பண்றது தொப்பையில மட்டும் எங்க எடுக்கிறோமோ அங்கே மட்டும் தான், அங்கே மட்டும் தான்.
அங்க மட்டும் கம்மியாகும். சார், நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து சென்னையில எந்த ஏரியால இருக்குது? நமக்கு வெப்சைட் இருக்குதா? அதோட டீடைல் மட்டும்.
எங்களோட ஹாஸ்பிட்டல் பேர் வந்து ரியோ ஹாஸ்பிட்டல். இது ரீஜன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஆர்த்தோபெடிக்ஸ். இது வந்து ஆழ்வார்பேட்டில் இருக்கு. ஆழ்வார்பேட்டில் டிடிகே ரோட்ல இருக்கு. எங்களுக்கு வந்து இது ஒரு பிரான்ச் தான், வேற எங்க பிரான்ச்சஸ் இல்லை. எங்களோட வெப்சைட் வந்து W W W dot Regen arthritis dot com. அதை தவிர W W W dot Rio hospitals dot I N. இந்த ரெண்டுத்துலையுமே எங்களோட வைத்திய முறைகள் எல்லாமே அதில் டீட்டெயிலாக இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து
ம் மெயில் ஐடி.
மெயில் ஐடி வந்து W W W dot Regen arthritis dot com அதுலேயும் இருக்கு. Regen arthritis at Gmail dot com website.
ம் ஓகே, பரவாயில்ல.
இது இமெயில் வந்து regen arthritis at Gmail dot com, அதுலயும் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இல்லாட்டி Rio hospitals at Gmail dot com, இது ரெண்டுலையுமே இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்க இவ்வளவு நேரம் இருந்து ரொம்ப அழகா விளக்கங்கள்லாம் கொடுத்தீங்க. மீண்டும் சந்திக்கலாம். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி. நன்றி, வணக்கம்.
புயல் ஒன்று வந்ததையா, பொய் வேஷம் கலைந்ததையா, நண்பனாய் நான் நினைக்க நன்றி மறந்து போனானே. நண்பா நண்பா நண்பா, இது என்ன உலகமடா? நன்றி உள்ள நாய்கள் இங்கே, நன்றி கெட்ட மனிதன் எங்கே? ஐந்தறிவு ஜீவனிடம் ஆறறிவு தோற்றதடா.